நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் ஜோதிடர் சுப்பிரமணியம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று, ஐயா அவர்கள் பேச இருக்கிற தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அழகாக பேச வர்றாங்க. வருக வருக என வரவேற்கிறோம்.
நமச்சிவாயா வாழ்க, அவனர்களாலே அவன்தாள் வணங்கி. குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக அனைத்து பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை துவங்குகின்றேன். அதாவது இப்போ எனக்கு முன்னே நிறைய பேசினாங்க, நான் ஓரளவுக்கு கருத்து கம்மி தான் இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்வதற்காக இங்கே வந்திருக்கிறேன். அதாவது ஜாதகமே கெட்டு போச்சு, ஒருத்தருக்கு ஜாதகமே கெட்டு போச்சு, அதாவது புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறாங்க. நிறைய ஜோதிடர்கள் ஒவ்வொரு கருத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இங்கே ஒரு தோஷத்தை சொல்கிறாங்க. இன்னும் மொத்தத்தில் ஜாதகமே கெட்டு போச்சுன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அப்படின்னு நினச்சா அதுக்குண்டான கோயில்கள் நிறைய இருக்குது. அதாவது பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதேமாதிரி கடவுளாலேயே தர முடியலன்னா வேறு யாராலையும் தர முடியாது. அது பிரபஞ்ச பேராற்றல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி பார்த்தா புணர்ப்பு தோஷம், சனி சந்திரன் சேர்க்கை அல்லது சனி சந்திரன் பார்வை, இந்த மாதிரி இருந்தால் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. நானும் அதை தான் அந்த கருத்தை வலியுறுத்துகிறேன். அதே சமயத்தில் அந்த தோஷத்துக்கு எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில், ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு அரை கிலோமீட்டரில் இருக்குது ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில். அந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியும் சந்திரனும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய கோயில் அங்கே மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வாய்ப்பு வரும்பொழுது சனிக்கிழமை ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு காலையில் போய் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் போய் பார்க்கும்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். தேவலோகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். என்ன நிறைய கோயில் இருக்குது, ஏன்னா ஏன் அந்த கோயில் மட்டும் தேவலோகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சுத்தமாக இருக்கும். நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன், கோயில் அவ்வளோ சுத்தமாக இருந்ததை நான் பார்த்ததே இல்லை. கோயில் வந்து பார்த்தீங்களா மிகவும் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பரிகார தெய்வங்கள்கிட்டையும் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் கம்பல்சரி. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நாம் எங்கே இருக்கிறோம் நம்மளுக்கே மறக்கிற அளவுக்கு இருக்கும், அந்தளவுக்கு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது, இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு சனியும் சந்திரனும் நேருக்கு நேராக ஒரே இடத்துல இருந்து சந்திர பகவானையும் தரிசிக்கலாம், சனி பகவானையும் தரிசிக்கலாம், திரும்பினா பைரவரை தரிசிக்கலாம், நேரன்னா நடராஜரை தரிசிக்கலாம். இந்த அமைப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயிலில் மட்டும்தான் இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் வேறு எங்காவது இருந்தால் மற்றவர்கள் மற்றவங்களுக்கு இதை இந்த கருத்தை வந்து தெரிவிக்கலாம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த புணர்ப்பு தோஷம் நீங்குவதற்காக, புணர்ப்பு தோஷம்னா திருமண தடை ஏற்படுவது, அல்லது சனியும் சந்திரனும் எந்த ஜாதக கட்டத்தில் அமைப்பில் சேர்ந்துருக்கிறாங்களோ அந்த கட்டம் பாதிக்கப்படுவது. ஒருவேளை திருமண ஏழாம் இடத்துல இருந்தால் திருமணத்தை பாதிக்கிறது, பத்தில் இருந்தால் தொழிலை பாதிக்கிறது, நாலில் இருந்தால் இடம், தொழில், கல்வி இந்த மாதிரி ஏதாவது பாதிக்கிறது. இந்த மாதிரி தோஷங்கள் பொதுவாக எல்லாத்துக்குமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு போனால் அந்த தோஷம் கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் ரெண்டாவது, கோயில்கள் அப்படின்னா மேஜிக் நடந்த கோயில் நிறையா இருக்குது. மேஜிக்னா இப்போ பிளாக் மேஜிக்னு நிறைய சொல்கிறாங்க. அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் தானே அது. அப்போ மே நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, ஜாதகமே சரியில்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மேஜிக் நடந்தால் தாங்க நான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு நம்புறவங்க மேஜிக் நடந்த கோயில்னு போனால் மட்டுமே அந்த காரியம் நடக்கும். மேஜிக் நடந்த கோயில் அப்படின்னு எடுத்திங்கன்னா இப்போ நம்ம அவனாசி ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அதில் வந்து ஏன் மேஜிக் நடந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, முதலே அதை எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். முதலே ஒரு சாப்பிட்றது, மறுபடியும் அஞ்சு வருஷம் கழித்து அதே முதல்ல வந்து அந்த பையன் அப்படியே உயிரோட தருது. இதை யாராவது சொன்னால் நம்புவாங்களா? கதை நல்லா விட்றீங்க சார், இதெல்லாம் கதை அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. இல்லாத ஒருத்தர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இல்லாத அது ஒரு அதாவது வர வழிமுறை வழிமுறையாக வரணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? அப்போ ஏதோ ஒரு காரணம் அங்கே இருக்கிறதுனால தான் அதை நடக்குது. இதை ஏன் சொல்ல வரேன்னா, மறுபடியும் ஜாதக கட்டம் சரியில்லை அப்படிங்கக்குள்ள இந்த கோயிலுக்கு போய் நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய நிலைமை அப்படியே மேஜிக் மாதிரியே மாறிடும். அது எப்படி ஒரு குழந்தை வருதோ அதே மாதிரி நம்ம மேஜிக் மா அதாவது கிரகங்கள் எல்லாமே சரியில்லைனாலும் மேஜிக் மாதிரி மாறிடும். இதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்கிட்டிங்களா திருக்கடையூர் அபிராமி, அதாவது அபிராமி அந்த இதில் நூற்றி ரெண்டு பாட்டு இருக்குது. அது ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு தேவைகளை பூர்த்தி செய்தால் தான் அமையும். சுத்தமான தமிழில் இருக்கும். இப்போ சமஸ்கிருதம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்ல சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சுத்தமான தமிழில் தான் இருக்கும். உங்களுக்கு எந்த காரியம் தேவையோ அந்த பாடலை படிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியம் நிறைவேறும். இது நிதர்சனமான உண்மை. இதை ஏன் திருக்கடையூர் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியை காட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியை காட்டுறது மட்டுமல்ல, நல்லா ஆழ்ந்து புரிஞ்சிக்கணும். அதாவது கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிலவு தெரியுது. கோயிலுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிலவு தெரியுதோ தவிர கோயிலுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு நிலவு தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது கோயில் கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அமாவாசையினுடைய பௌர்ணமி நிலவு தெரியுது. இதே கோயிலுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலவு தெரியறதில்லை. அப்போ அவர் எந்த அளவுக்கு அம்மன் மேலே ஒரு பதியத்தை பாடி அந்த நிலவை வரவழைச்சிருக்கிறார் அப்படின்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு பேர். நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் அதிசயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி, அதாவது கோயில் எல்லா கோயில்லையுமே சக்தி இருக்குது, இதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் எதிர்பாராமல் நன்மைகள் நடக்கணும்னா எதிர்பாராமல் மேஜிக் நடந்த கோயிலுக்கு போகும்போது அதனுடைய பலன் நம்மளுக்கு அப்படியே நடக்கும் அப்படின்னு இந்த கருத்தை நான் வந்து சொல்ல வரேன். இருந்தாலும் நான் அதிக நேரம் எனக்கு சரியாக ஜோதிடத்தை பற்றி பேச தெரிய தெரியல அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நமச்சிவாய வாழ்க, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. என்னுடைய பேர் வந்து சுப்பிரமணி. ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு எண்பத்தி எட்டு இருபத்தி நாலு எண்பத்தெட்டு எண்பத்தி ஒம்பது. நமச்சிவாய வாழ்க.
ஐயா இங்கே வாங்க ஐயா, வாங்க வாங்க. ஐயா அவர்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அற்புதமாக பேசி ஐயா அவர்களை கௌரவிக்கும் விதமாக லக்ஷ்மண் சார் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.